வந்ததுக்கு பிறகு ஈசா நபி வருவாங்க, அவர்கள் வந்து இந்த பூமியை இஸ்லாம் அனைவரையும் முஸ்லீமாக மாத்துவாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் இருக்கா இல்லையா? அது எல்லாருமே நம்ம நம்பின ஒரு விஷயம். தஜ்ஜால் வந்ததுக்கு அப்புறம் ஈமான் பலனளிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஈசா நபி வருவாங்க, அப்ப ரசூலா அது முன்னறிவிப்பே இருக்கு, அது குர்ஆனுடைய முன்னறிவிப்பும் கூட. ஹுவல்லஸி அர்ஸல பில் ஹுதா வ தீனில் ஹக் இருக்குல்ல, லியஸூரிஹா லியஸூரா அலத்தீனி குல்லிஹி, அதை முழுமைப்படுத்தியே தீருவான் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய ஒரு வாக்குறுதி. அப்ப அந்த அடிப்படை இருக்கு, தெளிவான ஹதீஸ் இருக்கு, கிலாஃபத் அலா முன்ஹாஜு நபுவா வரும்னு இருக்கு. அப்ப இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது இதுக்கு மாற்று பொருள் மா- வேற ஆங்கிள் யோசிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. இதுல வந்து இம்ரான் ஹுசேன் என்ன பண்றாரு, அவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வேற மாதிரி விளக்கம் சொல்றாரு. அவரு சொல்ற என்ன விளக்கம் சொல்றாருன்னா, இந்த தௌபாவுடைய வாசல் அடைக்கப்படும் இந்த மாதிரியான ஹதீஸ்கள்லாம் வருது இல்ல, அந்த ஹதீஸ்கள் ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அந்த ஹதீஸ்களை எடுத்துக்கூடாது, கணக்குல எடுத்துக்கூடாது. ஏன்னா ஈசா நபி வருவதுக்கு அப்புறம் இஸ்லாம் இது ஏற்கப்படும் இருக்கு, அதனால வந்து ஹதீஸ் வந்து சையா இருந்தாலும் அதை ஏற்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, சூரியன்னா சூரியன் நம்ம நேரடியாக புரிஞ்சிக்க வேண்டியதில்லை, அது மாற்று பொருள் நாம கொடுக்குறோம், அந்த மாற்று பொருள் அவர் ஒன்று கொடுக்குறாரு, அது என்னங்கிறது பார்ப்போம்னு சொல்லலாம். அப்போ மாற்று பொருள் வந்து அதை நான் கொடுக்குறோம், அந்த அடிப்படையில புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. கூடுதலா இன்னொரு வெயிட்டான ஒரு விஷயமும் எடுத்து வைக்கிறார். என்னன்னா குர்ஆன்ல இருந்து ஒரு எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறார். என்னன்னா அல்லாஹ்வுடைய படைப்பு விதி இருக்குல்ல, அந்த பிசிக்கல் பினாமினா, அல்லாஹ் வந்து இந்த பூமியில நடக்கிறதுக்காக சில விதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க, நெருப்பு சுடும், அப்ப இந்த மாதிரியான விதிகள் வந்து மாற்ற முடியாது, அல்லாஹ் வந்து அதை மாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து அல்லாஹ் வந்து அத்தாட்சியா சொல்றான்ல, முப்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல எம் நாற்பத்தி மூணு வசனத்துல சொல்றான், வானம் பூமி சூரியன் கிழக்கிலிருந்து வர்றது என்னன்னு சொல்றான் அல்லாஹ், அத்தாட்சின்னு சொல்றான். சூரியனும் சந்திரனும் பூமியும் என்னோட அத்தாட்சிங்கிறான். அல்லாஹ்வின் நியதியில் எந்த ஒரு மாற்றத்தையும் நீர் எப்போதும் காண மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய நியதி எந்த காலத்திலையும் மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி முப்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல நாற்பத்தி மூணாவது வசனத்துல இருக்கிறதுனால சூரியன்லாம் இப்படி வராது, அது ரசூலா சொன்னது வேற மீனிங்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு அவங்களுடைய அந்த வியூ வந்து வைக்கிறாங்க. இதை அபத்தமா எல்லாம் நினைச்சிட முடியாது இவர் சொல்ற அந்த கருத்தை. இவர் என்னன்னா, அப்ப சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்ல ஹதீஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிறைய அறிவிப்பாளர் தொடர் வழியா வருது, ரொம்ப சாலிடான ஹதீஸ் அது. அப்போ சூரியன் சொல்றாங்களே ரசூலா, அப்ப ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னா இவர் என்ன சொல்றாரு, சூரியன்னா இந்த சூரியனை கணக்குல எடுத்துக்கூடாதுங்கிறாரு. ஆனா ஹதீஸ்கள் எப்படி வருதுன்னா இந்த சூரியனை காமிச்சே தான் ரசூலா சொல்றாங்க. அப்போ ஒரு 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 ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஹதீஸா இருக்கு இந்த ஹதீஸ் புரிஞ்சுக்கிறது. ரசூலா சொல்றாங்க, ஒரு சூரியனை பார்த்து சொல்றாங்க, இந்த சூரியன் எங்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வும் அவன் தூதருமே அறிவார்கள் அப்படிங்கிறோடனே ரசூல்லா சொல்றாங்க, இது அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே நோக்கி போயிட்டு இருக்கு, தனது இடத்தை நோக்கி அது செல்கிறது, அதனிடம் நீ எழுந்து வந்து நீ வந்த வழியே சென்று விடு என்று அல்லாஹ் ஒரு நாள் சொல்லுவான். அப்போ வந்து அது மேற்கிலிருந்து அது உதயமாகும். அது சொல்லிட்டு ஒரு வசனத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுறாங்க, இன்னும் சூரியன் அதற்கென்ற நிர்ணயிக்கப்பட்ட இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, இது யாவற்றையும் மிகைத்தவனும் நன்கறிந்தவனும் ஆகிய இறைவன் விதித்ததாகும் அப்படின்னு சொல்லி இது முப்பத்தாறாவது அத்தியாயத்துல முப்பத்தெட்டாம் வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. இது புகாரில மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முஸ்லீம்ல முன்னூத்தி ஐம்பது. இது முத்தஃபகுன் அலைஹி ஹதீஸ். இந்த சூரியனை காமிச்சே தான் சொல்றாங்க, இதே சூரியன் தான் பிசிக்கலா இங்க இருந்து வரப்போகுது இதுதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்துக்கு எதை எடுத்து போடுறாங்க, குர்ஆன் ஆயத்தை எடுத்து போடுறாங்க ரசூல்லா. அப்போ ரசூல்லா சொன்னதும் நடக்கும், அப்போ ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் ஈமான் பலனும் அளிக்கும், அப்போ மேற்கில் உதிப்பது முதல் அடையாளமும் ஆகும். அப்போ இது வந்து ஒரு மூணையுமே நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு வழி வந்து நமக்கு வந்து புரியுது. இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன் வச்சுங்க, மாற்று கருத்து இருந்தா அது தூக்கி போடலாம், அதுல வந்து எதுவும் ஒரு ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுவும் இப்போ நான் சொல்ற கருத்து தான், மறுபடியும் அது மாறுறது கூட வாய்ப்பு வந்து இருக்கு. இதுல என்ன நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ரெண்டு செய்தியுமே சரி. சூரியன் மேற்கில் உதிப்பது சிம்பாலிக்கா எடுத்துக்கணும்னு இம்ரான் ஹுசேன் சொல்றாருல, அதுவும் சரி. சூரியன் நிஜமாலுமே மேற்கிலிருந்து உதிக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்களா, அதுவும் சரி. அல்லாஹ்வுடைய நியதி ஒரு கட்டத்தில் எல்லாமே உடைப்பாங்கிறதும் இருக்கு. அல்லாஹ்வுடைய நியதி பர்மனண்டாலாம் இருக்காது, பர்மனண்டாலாம் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் எல்லா நியதியும் உடைக்க போறான், இதுவும் சரி. இது சூரியன் இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆங்கிள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றோம். அப்ப சூரியனை பத்தி அந்த முதல் அடையாளமான்னு சொல்லி இவர் என்ன சொல்றாருன்னா மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. யாரு? இம்ரான் ஹுசேன். இந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிப்போம் அப்படின்னா என்ன சொல்றாருன்னா சூரியன்கிறது மேற்கத்திய கலாச்சாரம் சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க மேற்கத்திய கலாச்சாரம் இங்க இருந்து வரும், அது உலகத்துக்கு அங்க வழிகாட்டும், அப்ப அந்த கலாச்சாரத்தை உலகமே பின்பற்றுவார்கள், அதுதான் வந்து மேற்கிலிருந்து சூரியன் உதிப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அவரு சொல்றதும் கரெக்டாகவும் இருக்கு, அவரு சொல்ற அந்த ஆங்கிளும் கரெக்டாகவும் இருக்கு. இது புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பின்னாடி ஒரு சில பின்னணி இருக்கு. அப்ப தௌபா இல்லைன்னு ரசூலா சொன்னாங்களே அது நிக்கிதே, அப்போ அமல் பலன் அளிக்காதுன்னு சொன்னாங்களே, அப்போ ஃபர்ஸ்ட் அமல்னு சொன்னாங்களே அப்படிங்கும்போது அப்போ மொத்தமா ஒரு பார்க்கும்போது ஒரு ஒரு தொகுப்பா பார்க்கும்போது அது புரியும். அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் நாம முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, இது வந்து ஒரு தீன்களுக்கான மோதல் நடந்துட்டு இருக்கு. நடக்கிற எல்லா பிரச்சனையுமே ஒரு கிளாஷ் நடந்துட்டு இருக்குல்ல. இப்போ டெல்லி நம்ம நடக்கிற இந்த சிஏஏ, என்ஆர்சி, லொட்டு லொசுக்கு, இப்போ அமெரிக்கா வந்து தாலிபான்களை போய் இதை அடிக்கிறது, அதை பண்றது, இது எல்லாமே எதுக்காக நடக்குது? வெளிப்படையா உலக நலன்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு தீன்களுக்கான மோதலும் இதுல நடந்துட்டு இருக்கு. இஸ்லாம் வந்து ஒரு தீன், இஸ்லாமுங்கிறது இதுல ஒரு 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 தரப்பு போட்டியாளர். போட்டி நடக்கும்போது போட்டியில இருப்பான்ல, மூணு பேர் கேமா, நாலு பேர் கேமா, அஞ்சு பேர் கேமான்னு இருக்கும். அப்போ ஒரு போட்டியாளர் யாருன்னா இஸ்லாம். இது என்ன சொல்லுது? சமூகம், ஆன்மீகம், அரசியல், குடும்பம், பொருளாதாரம் எல்லாத்தையும் சேர்ந்து இது ஒரு வாழ்க்கை முறையை, வாழ்வியல் முறையை கற்றுக் கொடுக்குது. இது ஒரு பேக்கேஜ். இதற்கு போட்டியா இன்னொரு தீன் வச்சிருக்கிறாங்க. யார் வச்சிருக்காங்கன்னா யூதர்கள். அவங்க முழுமை அடையாத ஒரு தீனை வச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த கொஞ்சம் நஞ்ச ஓட்டை ஓடசல் தீனை வச்சுக்கிட்டு கேள்விப்பட்ட விஷயங்கள், இவர்களுடைய உலமாக்கள் கொஞ்சம் போட்ட விஷயம், இது எல்லாம் வச்சு யூதர்கள் பனி இஸ்ராயல்கள் ஒரு தீனை வந்து வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதா ஒரு தீன் இருக்கு. இந்த தீன் எது? செக்யூலர் தீன்.
புரியுங்களா? மொத்தம் மூணு தீன் இங்க வந்து களத்துல இருக்கு இன்னைக்கு பூமியில. இந்த மூன்றாவது ஒரு தீன் இருக்கு. இவங்க வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதம் இதெல்லாம் தூக்கி சைட்ல போடு, டெக்னாலஜி மட்டுமே எடு, எல்லாமே அறிவியல், விஞ்ஞானம், முன்னேற்சி, வளர்ச்சி, முன்னேற்றம் இப்படிங்கிற இந்த ஒரு ஜிகினா வேலையை காமிச்சிட்டு இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அறிமுகப்படுத்திய ஒரு தீன் வந்து இவங்க ஒரு அறிமுகப்படுத்துறாங்க. இந்த மூணு தீன்களுக்கும் மத்தியில இந்த எந்த ஜீன் உலக எந்த தீன் உலகத்தையவே கிளீன் ஸ்வீப் பண்ணுது, ஒரே தீன் இந்த உலகம் ஃபுல்லா மாறணும் அப்படிங்கிற ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த போட்டி தான் இந்த சூரியன் மேற்கில் உதிப்பது அப்படின்னு இருக்குல்ல, இது கூட ஒரு ரிலேட்டட் வந்து அதுக்கு இருக்கு. அது சும்மா கிடையாது. சூரியன் மேற்கு மேற்குக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்து இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஹதீஸு என்னென்ன இருக்கு, என்னென்ன ஆங்கிள் இருக்கு, அது தனியா சைட்ல வச்சிருங்க, அது ஒரு பக்கம் அப்படி வச்சிருங்க. ரெண்டாவது மூணு தீன்கள் போட்டியில இருக்குங்கிறத புரிஞ்சுங்க, இதை ஒரு தூக்கி சைட்ல அப்படி வைங்க, இது ரெண்டும் இருக்கட்டும், கடைசியாக எல்லாத்தையுமே லிங்க் பண்ணிடலாம். மூணாவதாக உம்மத்துன்னு ஒண்ணு இருக்கு. இந்த தீனுன்னு வச்சிருந்தா தீனுக்கு ஒரு குரூப் இருக்கணும்ல. தீன் எங்க பேப்பர்ல இருக்குமா இல்ல மனிதர்கள் தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாங்களா? மனிதர்கள் தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த உம்மத்துகள்னு இருக்கு. இப்ப இந்த உம்மத்துகள் பொறுத்த வரைக்கும் குர்ஆன் வந்து உம்மத்துகளை பத்தி ஒரு வரையறைகள் வந்து பேசுது, ஒரு விதிமுறைகள் பேசுது. தனி நபருக்கு நமக்கு ஒரு தலையெழுத்து இருக்கா, நமக்குன்னு ஒரு விதி இருக்கா? அதே மாதிரி உம்மத்துக்கும் ஒரு விதி இருக்கு. தனி நபர் நமக்கு ஒரு வெற்றி இருக்கா, நான் ஜெயிச்சிட்டேன் எனக்கு ஒரு வெற்றி இருக்கு. அதே மாதிரி உம்மத்துக்கும் ஒரு வெற்றி இருக்கு. தனி நபர் எனக்கு ஒரு அழிவு இருக்கா, அதே மாதிரி உம்மத்துக்கும் ஒரு அழிவு இருக்கு. தனி நபருக்கு என்னென்னலாம் இருக்கோ அதே மாதிரி என்னென்ன இருக்கு உம்மத்துக்குமே அது எல்லாமே இருக்கு. அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தவணை உண்டு. அவர்களின் தவணை வந்துவிட்டால் ஒரு வினாடி கூட அவர்கள் முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலு வசனத்துல. இது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மரணம் இருக்குன்னு இருக்கா? அந்த மரணம் வந்ததுன்னா ஒரு வினாடி முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் இருக்கா? அப்ப இது உம்மத்துக்கும் அந்த மாதிரி தவணை இருக்குன்னு இருக்கா? அப்ப உம்மத்துடைய தவணைன்னா என்ன? அது என்ன உம்மத்துடைய தவணை? அது எப்படி வருது? அது எப்படி முடியுது? எதை செஞ்சா உம்மத்துடைய தவணை முடியும்? எதை செஞ்சா உம்மத்துடைய தவணை நீட்டிக்கப்படும்? எது வரைக்கும் அல்லாஹ் அந்த உம்மத்தை விட்டு வைப்பான்? எது வரைக்கும் அந்த உள்ள உம்மத்தை அல்லாஹ் அழிச்சிருவான்? எப்போ அந்த உம்மத்திட்ட இருந்து புடுங்கி வேற உம்மத்திட்ட கொடுப்பான்? இதுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்கணும்ல. புரியுதா இல்லையா? சொல்றது புரியுதா இல்லையா? நான் சொல்றது இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரூல்ஸ் இருக்கு. இதுக்கு தனியா ஒரு ரூல்ஸ் இருக்கு. அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, யாரேனும் உங்களில் உங்களில் யாரேனும் தமது தீனை விட்டு மாறிவிட்டால் அல்லாஹ் பின் வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அப்ப உம்மத்து போஸ்டிங்ல இருந்து டீ ப்ரொமோட் செய்யப்படும். அப்பாயின்மெண்ட்டும் இருக்கு உம்மத்துக்கு. தேர்ந்தெடுத்தோம் சொல்றான்ல, உங்கள் சமுதாய மனித குலத்திலேயே உங்களை தான் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறான். தேர்ந்தெடுத்தங்கிறத என்ன சொல்றான்? மாத்திருவேன் அப்படிங்கிறான். இது எப்போ மாறப்படும்? இது எப்போ வந்து உம்மத்துடைய தவணை எப்போ வரும்? அல்லாஹ் சொல்றான், இது எப்போ உம்மத்துகள் மாற்றப்படும், எப்போ வந்து உம்மத்துகள் தவணை இடப்படும். இன்னொரு இடத்துலையும் அல்லாஹ் சொல்றான், உம்மத்துகளுக்கு சாவும் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மரணத்திற்கு அஞ்சு தமது ஊர்களை விட்டு வெளியேறியரை நீர் அறியவில்லையா? சாவுக்கு பயந்து ஓனாம்பரு, அவனை நீ பார்க்கலையா? ஆயிரக்கணக்கு அவர்களும் ஆயிரக்கணக்கில் இருந்தான், ஆனா நம்பர் கம்மியாலாம் இல்ல, ரொம்ப நம்பர் இருந்தான் அப்படிங்கிறாங்களா. கம்மி ஆள் இருந்து சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்தை பார்த்துலாம் பயப்படல, கூட்டம் ஆயிரக்கணக்கில் இருந்துச்சு. ஆனா என்ன பண்ணா, பயந்து ஓடினா. அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, கோவம் வந்து சுத்தம் செத்துடுங்க அப்படின்னா, நீங்க எல்லாம் தேரவே மாட்டீங்கடா, சாவுங்கடா அப்படின்னா. உயிர் பயம் வந்துச்சுன்னா அந்த உம்மத்து அல்லாஹ்வோட சபிக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்? பயத்துல நம்ம வந்து ரொம்ப இது இருக்கும். அப்ப இந்த நேரத்துல உம்மத்துடைய சாவு வந்து அல்லாஹ் கொடுத்துட்றான். அல்லாஹ் கூறினான், பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். அதே உம்மத்தை அல்லாஹ் என்ன பண்ணான், உயிர் கொடுத்தான். இந்த உம்மத்தை தான் ஜாலூத்தோட போய் சண்டை போடுது. புரியுதுங்களா? ஒரு உம்மத்து பயம் வரும்போது கோழையாகி செத்துருது. அதே உம்மத்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த உம்மத்துல இளைஞர்கள்லாம் வரும்போது என்ன ஆயிருது, ஜெயிச்சிருது. புரியுதுங்களா? உம்மத்துல வீரம் போகும், அதே உம்மத்து மறுபடியும் வெற்றியும் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு உம்மத்து. அரபுகள் ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தாங்க. அதே அரபுகளை போட்டு அடி அடி செருப்படி வாங்க வச்சாங்க. இன்னைக்கு மறுபடியும் அந்த அரபுகள் என்ன ஆவாங்க, இன்னும் அடி வாங்குவாங்க. அப்ப எந்த உம்மத்துக்குமே ஸ்டாண்டர்டா எந்த ஒரு எழுச்சியோ வீழ்ச்சியோ இருக்கிறதுல அது டைம் மாறிட்டே இருக்கும். இது ஒரு பக்கம் சைட்ல புரிஞ்சுங்க. இப்போ இந்த உம்மத்துகள்ல யார் யார் இருக்காங்கன்னு புரிஞ்சுங்க. இப்போ இந்த உம்மத்துல எத்தனை உம்மத்து குர்ஆன் பேசுது? இப்ப இன்னைக்கு காலத்துல மோதிட்டு இருக்கிறதுல எத்தனை உம்மத்தை பத்தி குர்ஆன் பேசுது? ரெண்டு உம்மத்துகளுக்கு மத்தியில ஒரு கிளாஷ் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது ஒன்று சென்று போன உம்மத்து, ரெண்டு கிப்லா வச்சிருக்கிறவங்களுக்கு நடக்கிற பஞ்சாயத்து ஒண்ணு, வாய்க்கா தகராறு ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வச்சிருந்தது யாரு? ஜெருசலத்தை கிப்லாவா வச்சிட்டு இருந்த ஒரு உம்மத்து.